புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஜோடி என்றால் அது சரோஜாதேவி தான். அவ்வளவு அம்சமாக இருக்கும். இருவரும் காதல் பாட்டு பாடி நடித்து ரசிகர்களின் ஆனந்தத்தின் எல்லைக்கு சென்று விடுவார்கள். சரோஜாதேவி தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என 4 மொழிகளில் நடித்து புகழ் பெற்றவர். ஆனால் ஒரு மலையாள படத்தில் கூட அவர் நடிக்கவில்லை. காரணம் என்னவென்று தெரியுமா? அதற்கு தடை போட்டவர் makkalthilagam எம்ஜிஆர் தான். அவரை அரசியல்வாதிகள், அவரது எதிரிகள் எம்ஜிஆர் மலையாளி என்று குற்றம் சாட்டுவார்கள். ஆனால் எம்ஜிஆர் எப்பொழுதுமே தமிழ் பற்று உள்ளவர் தான். படத்தில் தமிழை பெருமைப்படுத்தாமல் விடமாட்டார். தமிழுக்கு அதிக மதிப்பு கொடுப்பது போல் டயலாக் எழுதுங்கள் என்று ஒரு தமிழனாகவே வாழ்ந்தவர். இப்படிப்பட்டவர் சரோஜாதேவி ஏன் மலையாளத்தில் நடிக்க வேண்டாம் என்று சொன்னார்? அப்பொழுது 60 காலகட்டங்களில் மலையாள சினிமாக்களில் கதாநாயகிகள் முண்டு என்ற வெறும் ஜாக்கெட் மட்டும் போட்டுக்கொண்டு நடிப்பது போல காட்சிகள் தான் அதிகமாக படமாக்கப்பட்டது. செம்மீன் படத்தில் ஜெயபாரதியாக இருக்கட்டும், பானுப்பிரியாவாக இருக்கட்டும் மற்றும் எல்லா நடிகைகளும் இப்படி கவர்ச்சி புயலாக நடித்திருக்கிறார்கள். இது எம்ஜிஆருக்கு தெரியும். அதனால்தான் சரோஜாதேவி மலையாளத்தில் நடித்தால் அவரையும் கவர்ச்சி காட்ட வைத்து அவருடைய இமேஜை காலி செய்து விடுவார்கள் என்றுதான் எம்ஜிஆர் மலையாள படங்களில் நடிக்க வேண்டாம் என்று கண்டிஷன் போட்டார். சரோஜாதேவிக்கு நிறைய மலையாள படங்களில் அழைப்பு வந்தது. அந்த அழைப்புகள் எல்லாம் நிராகரித்து ஒரு மலையாள படத்தில் கூட நடிக்கவில்லை. கடைசி வரை குடும்ப பெண்மணியாக அவரை ரசிகர்கள் கொண்டாடும் விதமாக பாதுகாக்க வைத்தவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருடன் ஏகப்பட்ட படங்களில் ஜோடியாக நடித்த சரோஜாதேவிக்கு தெரியாமல் இருக்குமா? ஆனால் அதை ஒரு சமயம் சரோஜாதேவியை உடைத்தெறிந்த சம்பவம். எம்ஜிஆருடன் பல படங்களில் ஜோடியாக நடித்து நட்சத்திர நடிகையாக உயர்ந்தவர் சரோஜாதேவி. இவர்கள் இருவரும் கடைசியாக இணைந்து நடித்த படம் பெற்றால்தான் பிள்ளையா திரைப்படம். இந்த படம் நடிக்கும் போதே எம்ஜிஆர் சரோஜாதேவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. அதனால் படப்பிடிப்பு தளத்தில் கூட அவருடன் பேசாமல் இருந்த எம்ஜிஆர் ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால் கூட இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சுவிடம் சொல்லிதான் சொல்வாராம். ஆனால் சரோஜாதேவிக்கு ஒரு கஷ்டம் என்பதும் ஓடோடி சென்று உதவுகிறார் எம்ஜிஆர். அவர்தான் மனிதநேயர். அதே போல அன்பேவா படத்தின் வெற்றிக்கு எம்ஜிஆர் சரோஜாதேவியின் அழகான ஜோடிதான் காரணம். இயக்குனர் ராமண்ணா எழுதி இயக்கிய படம் தங்க சுரங்கம். இந்த படம் முதலில் எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் கதை சொன்னார் ராமண்ணா. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் இதே போல தெய்வத்தாய் படத்தில் நடித்து விட்டேன், மீண்டும் அதே மாதிரி கதையில் நான் நடித்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு சிவாஜியை வைத்து அந்த படத்தை எடுப்பதற்கு முயற்சி செய்தார் ராமண்ணா. கதாநாயகியாக சரோஜாதேவியை ஒப்பந்தம் செய்தார். அந்த படத்தில் சந்தன குடத்துக்குள்ளே என்ற பாடல் கிணற்றில் கதாநாயகி நீச்சல் உடையில் கதாநாயகனுடன் பாடுவது போல படமாக்க எண்ணியிருந்தார் ராமண்ணா. இதை அறிந்த எம்ஜிஆர் சரோஜாதேவி அந்த படத்திலிருந்து விலக சொன்னார். ஏனென்றால் அந்த பாடல் நடிகை பாரதி நடித்து அவ்வளவு கவர்ச்சியாக இருந்தது. எம்ஜிஆர் சொன்னதால் சரோஜாதேவி அந்த படத்திலிருந்து விலகி கொண்டார். அடுத்து சரோஜாதேவி 100வது படமாக பெண் என்றால் பெண் இந்த படத்தை ஆருதாஸ் இயக்கவிருந்தார்.
என்ன கதை என்று எம்ஜிஆர் கேட்டார். அந்த கதையை கேட்டவுடன் இது சரோஜாதேவிக்கு பொருத்தமாக இருக்காது என்று ஆரூர்தாஸிடம் எம்ஜிஆர் சொன்னார். அப்போது சரோஜாதேவியும் எம்ஜிஆரும் பேசிக்கொள்ளாமல் இருந்தார்கள். ஆனால் எம்ஜிஆர் சொல்வதை ஆரூர்தாஸ் சரோஜாதேவியிடம் சொன்ன பிறகும் சரோஜாதேவி எம்ஜிஆரை மீறி நடித்திருக்கிறார். அந்த படம் படுதோல்வி அடைந்தது. இப்படி எம்ஜிஆர் அவர்கள் சரோஜாதேவிக்கு பாதுகாவலனாக, கௌரவமிக்க ஆண் தோழனாக இருந்திருக்கிறார். எம்ஜிஆர் தடுத்திருக்காவிட்டால் மலையாளத்தில் ஆபாச படத்திலும் தங்க சுரங்கம் படத்தில் நீச்சல் உடை வேடத்திலும் நடித்திருப்பார். நல்ல சமயத்தில் சரோஜாதேவி இமேஜை காப்பாற்றியவர் புரட்சி தலைவர் என்றால் அது மிகையல்ல.